அமைச்சரே சாக்காகிட்டாரே, உதயநிதி காலில் படக்கென விழுந்த மூத்த எம்எல்ஏ, முதல்வரே என்ற கலெக்டர். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் 2 நாள் பயணமாக நேற்று திண்டுக்கல் வந்திருந்தார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் 2 நாள் சுற்றுப்பயணமாக நேற்று திண்டுக்கல் வந்தார். நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் புதிய மருத்துவமனை கட்டடங்களை திறந்து வைத்தார். மேலும் 28 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான 39 முடிவுற்ற திட்டப்பணிகளையும் திறந்து வைத்தார். 49 கோடி மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். மேலும் 50,000க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு சுமார் 61 கோடியே 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில்தான் பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துள்ளது. விழாவில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சரவணன், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என பேசியது கட்சியினர் மற்றும் அதிகாரிகளிடையே லேசான சலசலப்பை ஏற்படுத்தியது. அதனை அடுத்து மற்றொரு சம்பவம் தான் கட்சி நிர்வாகிகளை அதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. நிகழ்ச்சி நடைபெற்ற மேடையில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி எம்எல்ஏ செந்தில்குமார், மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆகியோருக்கு நடுவே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நின்று கொண்டிருந்தார். அப்போது மேடைக்கு வந்த வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான காந்திராஜன் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏலக்காய் மாலை அணிவித்தார். அப்போது திடீரென உதயநிதி ஸ்டாலினின் காலில் விழுந்தார். இதனால் சற்றே அதிர்ச்சி அடைந்த உதயநிதி அவ்வாறு செய்யக்கூடாது என்றார். அப்போது மேடையில் இருந்த அமைச்சர் ஐ. பெரியசாமி, சக்கரபாணி, எம்எல்ஏ செந்தில்குமார் உள்ளிட்டோரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏவாகவும் துணை சபாநாயகராகவும் இருந்த காந்திராஜன் அதற்கு பிறகு திமுகவில் இணைந்து கடந்த 14 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வேடசந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தன்னை விட வயதில் மிக இளையவரான உதயநிதி ஸ்டாலின் காலில் திமுக மூத்த எம்எல்ஏ ஒருவர் விழுந்தது சமூக வலைதளத்தில் பேசு பொருளாகி மாறியுள்ளது.